LB Ran Udanaya பாகம் ரெண்டின் அடுத்த வெற்றியாளர் யாழ்ப்பாண நகரில். அவருக்கான தங்கச் சங்கிலியினை வழங்குவதற்கு LB Finance நிறுவனத்தின் தங்கக்கடன் பிரிவின் பிராந்திய முகாமையாளர் திரு ரதசாஸ்தன் அவர்களை அழைக்கின்றோம். LB Ran Udana பாகம் இரண்டினூடாக தங்கச் சங்கிலியினை வெற்றி கொண்ட வெற்றியாளராக நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்து?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது கிடைச்சதுக்கு. என்னென்னா நான் நாலு வருஷ காலமாக இல்லை எல்பியில் கஸ்டமராக இருக்கேன். சும்மா எனக்கு தெரியாது இப்படி டாக்டரில் எனக்கு கிடைக்குமெண்டு. எனக்கு கிடைச்சதுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது.
நீங்களும் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அதிகளவான கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டு LB Ran Udana பாகம் இரண்டினூடாக உங்களது வெற்றி வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்ளுங்கள்.
LB Ran Udanaya, நீங்களும் இன்றைய எல்பிக்கு வாருங்கள்.